போயிட்டு
ஆமா வாங்க வெள்ளை காக்கா.
எங்க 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 எங்க
ஏப்பா எங்க இருக்கு?
கேட்டாலே பொறுத்துருப்பானே. ஏய், இங்க பாரு, பாய் ஒருத்தன் வரான் பாரு. சுதந்திரத்தை அன்னைக்கு தேசிய கொடி கூட குத்தாம வரான் பாரு. இவனுக்கெல்லாம் என்ன தேசப்பட்டுருக்கு?
சித்தப்பா பாயை பிடிங்க, ஒரு சம்பவத்தை பண்ணிடுவோம்.
ஏய் ரகு,
முடிஞ்சிடுச்சு மாமா, ஏற்றிட்டு வரேன் பாருங்க இப்போ. பாய் நில்லுங்க, எங்க ரமேஷ் மாமா கூப்பிடுறாரு, வாங்க.
சொன்ன மாதிரியே போய் ஆளை ஏற்றிட்டு வந்துட்டாங்களே நம்மாலு. சொல்லு ரமேஷ், என்ன இங்க?
அதை விடுங்க பாய். என்ன இன்னைக்கு சுதந்திர தினம், ஒரு கொடி கூட குத்தாம நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க, என்ன உங்க தேசப்பட்டு?
இல்லை ரமேஷ், கொடி தான் வாங்க போயிட்டு இருந்தேன், போயிட்டு இருந்த ஆளை இழுத்துட்டு வந்துட்டாரு.
சரி போங்க போங்க பாய், போய் கொடியை குத்துங்க போங்க.
சரி ரமேஷ் வரேன், பா பார்ப்போம்.
அப்பா என்ன இப்படி இருக்கானுங்க? சரி வா போ வா.
அம்மா, உங்களுக்கு மட்டும் அம்மா பெரிய கொடி கத்திட்டு இருக்காங்க, எனக்கு மட்டும் சின்ன கொடி கத்திட்டு இருக்காங்க. எனக்கும் பெரிய கொடி தான் வேணும் மாமா.
சரி மாமா ஒரு கொடி வச்சிருக்கேன், நான் குத்தி விடுறேன் சரியா? என்னடா கொடி இது, அன்னைக்கே தெரில. கொடியை பெருசாக தான் எப்பொழுதுமே போடணும் சரியா?
சரி. ம், சூப்பரா இருக்கு மாமா.
சூப்பர் இருக்கு மாப்பிள்ள.
நம்ம ரமேஷ் இருக்காரு, எந்த விஷயத்தை பார்த்தாலும் தட்டி கிட்டுறாப்ல, பயங்கரமான ஆளுங்க.
என்னதான் செஞ்சாலும் இந்த முஸ்லீம்களுக்கு தேசப்பற்றே இல்லை பாரு.
பாரு, நீ கேட்ட உடனே கொடி வாங்க போறாங்க.
Excuse me.
S,
என்னமோ முஸ்லீம்களுக்கு தேசப்பற்று இல்லைன்னு என்னமோ சொன்னீங்க.
ஆமாம் சொன்னேன். இன்னைக்கு சுதந்திர தினம், ஒரு பாய் போறாரு, கொடி கூட குத்தாம போறாரு.
ஓ அப்படியா? சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேனே, தேசப்பற்றுனா என்னண்ணே?
தேசப்பற்றுனா தேசப்பற்று என்ன இருக்கு சொல்றான்.
அதாவதுங்க என்னை பொறுத்த அதாவது என்ன தேசப்பட்டோம்னா கொடியேற்றுவோம், குழந்தைங்களுக்கு முட்டாய் கொடுப்போம், அதை நாங்கள் வாங்கி சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம், அவ்வளோதான். வேற என்ன இருக்கு?
தேசப்பற்றுங்கிறது அது இல்லைண்ணே.
மாப்பிள்ள நீ தான் கொஞ்சம் படிச்சிருக்க, நீயே சொல்லுப்பா.
நீங்களே சொல்லுங்க பாய்.
தேசப்பற்றுங்கிறது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரையுமே சகோதர சகோதரிகளான நினைக்கணும். அவர்களுக்கு சம உரிமை தரணும். அவர்களுக்கு ஒண்ணுன்னு சொன்னா உயிரை கொடுக்க கூட தயங்கக்கூடாது. அதுதான் உண்மையான தேசப்பற்று.
அதே தான் பாய், நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லலாம்னு இருந்தேன்.
இல்லைண்ணே, நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, முஸ்லீம்களுக்கு தேசப்பற்று இல்லைன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, அது எப்படி நீங்க சொல்லலாம்?
ஆமாம், தேசிய கொடியை குத்தாம போனால் சொல்லாமல் என்ன செய்வாங்களா? சொல்ல தான் செய்வேன்.
அண்ணே, எப்பயுமே இந்த வார்த்தையை மட்டும் உபயோகப்படுத்தாதீங்க. இந்திய தேசத்திற்காக நம்ம முஸ்லீம்கள் எவ்வளவு தியாகங்களை பண்ணியிருக்காங்க தெரியுமா? அந்த தியாகங்களை உங்களால் கணக்கிடவே முடியாது. ஏன் சுதந்திர போராட்டத்தை விடுங்க, முஸ்லீம்களுடைய தேசப்பற்றுக்கு ஒரு அழகிய உதாரணத்தை சொல்றேன். கார்கில் போர் ஞாபகம் இருக்கா? பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடந்த போர். அவ பாகிஸ்தானுக்கு அமெரிக்காவே ஆயுதங்களை கொடுத்து உதவி செஞ்சு இந்தியாவை அழிக்கிறதுக்காக. இந்தியாட்ட ஆயுதங்கள் மிகவும் கம்மியா இருந்துச்சு. அப்போ பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா போர் விமானங்கள்லேருந்து ஆயுதங்களை சப்ளை பண்ணாங்க இந்தியாவை அழிக்கிறதுக்காக. அப்போ அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஃபெட்டல் டேங்கிற ஒரு உயர்தர நவீன ஆயுதத்தை வந்து சப்ளை பண்றான். அப்போ இந்தியாவில் அந்த ஃபெட்டல் டேங்க் விழுந்துச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கு எந்த ஒரு ஆயுதமுமே இல்லை. அப்போ நிலை குலைஞ்சு நிற்கும் போது ஒரு இராணுவ வீரர் என்ன செய்யறான், தான் மேல அஞ்சு குண்டுகளை தூக்கிட்டு நேரா அந்த பாகிஸ்தான்ல போய் அந்த ஃபெட்டல் டேங்குடைய இதுல போய் விழுகிறான். விழுந்து அவன் நசுங்குறான். நசுங்கி அந்த குண்டு வெடிக்குது, அந்த ஃபெட்டல் டேங்கும் செதறுது. இதை செஞ்சது யார் தெரியுமா? ஹிதாயத்துல்லாங்கிற ஒரு முஸ்லீம் செஞ்சான். இதுதான் தேசப்பற்று. இன்னுமே ரத்தத்தை தானம் செய்யறதுல முஸ்லீம்களை அடிச்சுக்க ஆள் இல்லை. பதினோரு வருட காலமாக முஸ்லீம்கள் தான் ரத்த தானம் தருவதில் முதன்மை இடத்தை வகிக்கிறாங்க. இதுதானே உண்மையான தேசப்பற்று. கஜா புயல் ஞாபகம் இருக்குல்ல? அந்த கஜா புயல் தமிழ்நாட்டிலேயே ஒரு உழுக்கு உழுக்குச்சு. அந்த கஜா புயல்ல யாருமே உதவாத காலத்துல முஸ்லீம்கள் இறங்கி உதவி செஞ்சாங்க. அந்த இறங்கி உதவி செஞ்சதுல ஒரு பையன் விஷப்பூச்சி கடிச்சு இறந்து போனான். அவனும் ஒரு முஸ்லீம் தான். இதுதான் உண்மையான தேசப்பற்று. இன்னும் கொரோனா வைரஸ் பரவக்கூடிய காலத்துல தன்னுடைய தாய் தந்தை இறந்தா கூட அடக்கம் செய்ய பயந்தாங்க. ஆனா அந்த சமயத்திலையும் முஸ்லீமான உறவுகள் இறங்கி அடக்கம் செஞ்சாங்க. இதுதான் உண்மையான தேசப்பற்றுங்கிறது. ஏன் தெரியுமா? எங்க இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு அப்படி சொல்லி தந்திருக்கு. பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம். ஒரு மனிதனை நீங்கள் வாழ வைத்தீர்கள் என்றால் ஒரு சமூகத்தையே வாழ வைத்தவர் போல் ஆவார். யார் ஒரு மனிதனை கொன்றானோ அவன் ஒரு சமூகத்தையே கொன்றவன் போல் ஆவான் அப்படின்னு எங்க இறைவேதமான அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லுது. இந்த சுதந்திர தினத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். முஸ்லிம்களுடைய தியாகம் எவ்வளவு பெருசு தெரியுமா? குஸ்வத் சிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர், உலகத்திற்கே பல முக்கிய நிகழ்வுகளை சொன்னவர், அதே போல பாராளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். அவர் சொல்றாரு, இந்திய சுதந்திரத்திற்காக உயிர் நீத்தவர்களும் சிறை சென்றவர்களும் முஸ்லிம்களே அதிகம்ங்கிறார். அவர்கள் தன்னுடைய பங்கை விட அதிகமாக இந்த சுதந்திரத்திற்காக உயிரை கொடுத்தாங்கிறாரு. அதுதான் முஸ்லிம்களுடைய உண்மையான தியாகம், உண்மையான தேசப்பற்று. இப்போ இந்தியா கேட்ல போய் பாருங்க, எவ்வளவு முஸ்லீம் பெயர்கள் இருக்குன்னு பாருங்க. அதிகமான மக்கள் முஸ்லீம்கள் தான். ஆனா இன்னைக்கு முஸ்லீம்களுக்கும் இந்தியாவிற்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்லிட்டு தெரியுது.
ஃபேக்ட் பாய், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் பாய்.
நீங்களும் தேசப்பற்றுக்கு இழிவான காரியத்தை தானே செஞ்சுட்டு இருக்கீங்க.
நான் என்னங்க இழிவான காரியம் பண்ணேன் அப்படி?
நீங்க பிடிக்கிறீங்களே சிகரெட்டு, அது உங்களையும் அழிக்கும், உங்க கூட இருக்கிறவங்களையும் அழிக்கும்.
அப்படிங்களா பாய்? இதுக்கப்புறம் என் வாழ்நாளில் இந்த சிகரெட்டை நான் யூஸ் பண்ண மாட்டேன் பாய்.
அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் உங்களுக்கு கிருபை செய்வான். சரி வரானே. ஆமா, இந்தியா எங்கள் தாய்நாடு.
எல்லாமே படிப்பாரு.
தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும்.
மாஷா.
யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று? யாரடா சொன்னது?